Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? நாங்கள் பாருங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமியை காட்டுறோம் வாங்க. இங்கே ஒரு குட்டி பையன் இருப்பான், அவனுக்கு நான் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அங்கே நிற்கிறான் பாருங்கள், வாங்க காட்டுறேன். பூஜை நடந்துட்டு உள்ளார அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க சாமி பார்க்கலாம். அங்கே பாருங்கள் குட்டி பையனை, அந்த பாட்டியோட பேரன். அந்த பாட்டி தான் கோயிலெல்லாம் பார்த்துக்கிறாங்க, சுத்தம் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா? నీకేం తీసుకుని వచ్చుతున్నాను చూస్తివా? ఇందా, எவ்வளோ சிரிப்பு பார்த்தீங்களா? నువ్వు ఉండావని తెలుసుకునే నీకు తీసుకుని వచ్చిండాను. అయ్యో అయ్యో. அவர் விநாயகர் வந்து தட்சிணாமூர்த்தி. அங்க பாருங்க, ஒரே சந்தோஷம் அவனுக்கு. இவர் வந்து விஷ்ணு, இவர் வந்து பிரம்மர். நம்ம தலையெழுத்தெல்லாம் எழுதுறவர். அன்னைக்கே இவர் ஒழுங்காக எழுதியிருந்தா நம்மளுக்கு இந்த நிலமை வந்திருக்குமா? பாருங்க பாருங்க, எங்கள் அம்மா இவங்க. எங்கள் அம்மாவோட அருளாலையும் கருணையினாலும் தான் இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு இருக்கேன்னா அவங்களோட ஆசீர்வாதம் தான். நல்லா கும்பிட்டுக்கோங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இவங்கெல்லாம். இதெல்லாம் ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நல்ல மாதிரியாக கும்பிட்டுக்கோங்க எங்கள் அம்மாவை. பாருங்கள் மூலவர் இன்றைக்கி ருத்ராட்ச பூஜை பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. இப்போ தான் முடிஞ்சிச்சு பூஜை. வெளியே போயிருக்காங்க எல்லோரும். நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க எல்லோரும். இந்த கோயிலில் இவர் தான் மூலவர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் கோயில் சுற்றி வேலை நடந்துகிட்ருக்கு. காம்பவுண்டு கட்டிகிட்ருக்காங்க. எல்லா சாமியும் மூடி வச்சுருக்காங்க. கோயில் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த சாமியெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. பாருங்கள் முருகர் எல்லாமே மூடிட்டாங்க. பாருங்க பின்னாடியெல்லாம் காம்பவுண்டு வேலை நடக்குது. பாருங்க எல்லாம் காம்பவுண்டு கட்டிகிட்ருக்காங்க. உள்ளே இருக்கிற இதுக்கு முன்னாடி வந்து எல்லா சாமியும் இங்கே திறந்துருக்கும், எல்லா சாமியும் கும்பிடுவோம். இப்போ எல்லா சாமியும் மூடிட்டாங்க. உள்ளே இருக்கிற மூலவர் மட்டும்தான் பூஜை பண்ணி இன்றைக்கி ருத்ராட்ச பூஜை பண்ணாங்க. ரொம்ப விசேஷமான பூஜை அது. அதை இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. நானும் சாமி கும்பிட்டுட்டேன். நானும் இப்போ கிளம்ப போகிறேன். கொஞ்சம் நேரம் கழித்து, கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு கிளம்பலான்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நீங்களும் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா நல்லதுமே நடக்கணும்னு வேண்டிக்கலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இவர் பாருங்கள், கணபதி.